Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: ரூபாய் பத்து நாணயங்களை வாங்க மறுத்தால் மூன்று ஆண்டுகள் சிறை, ரிசர்வ் வங்கி அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பத்து ரூபாய் நாணயங்களை வாங்க மறுக்கும் கடைக்காரர்களின் மீது அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பொதுவாக நாட்டின் பொருளாதாரம், சமூகம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாக நாணயங்களுக்கு பல்வேறு வடிவங்களும் அளிக்கப்படுகின்றன. நாணயங்கள் நீண்ட காலத்திற்கு புழக்கத்தில் இருக்கும் காரணத்தால் பல்வேறு வடிவங்களும் கொண்ட நாணயங்கள் ஒரே நேரத்தில் புழக்கத்தில் இருப்பது இயல்பானது. எனவே மக்கள் அதனை போலியான நாணயம் என நம்பத் தொடங்கி அது காலம் செல்ல செல்ல பத்து ரூபாய் நாணயத்தை வங்கிகள் நிறுத்தப் போகின்றன என்றும் அவை செல்லாது என்றும் பல வதந்திகள் மக்களிடையே காணப்பட்டது. இது தொடர்பாக பொதுமக்களிடையே போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்திய ரிசர்வ் வங்கி பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு மக்களின் தொலைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்தி மற்றும் அழைப்புகள் விடுத்து அதனை பற்றிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியது. மேலும் பத்து மற்றும் இருபது ரூபாய் நாணயங்கள் பற்றிய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற one double four four zero என்ற கட்டணமில்லா சேவையை இந்திய ரிசர்வ் வங்கி மூலம் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதிப்படி ரூபாய் பத்து நாணயங்கள் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு லட்சம் நாணயங்களும் ரூபாய் இருபது நாணயங்கள் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று லட்சம் நாணயங்களும் புழக்கத்தில் உள்ளது. இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பத்து மற்றும் இருபது ரூபாய் நாணயங்கள் செல்லும். அவற்றை செல்லாது என கூறுவதோ அதனை பண பரிமாற்றத்தின் போது கொடுக்கவோ வாங்கவோ மறுப்பது சட்டப்படி குற்றமாகும். மேலும் இந்திய தண்டனை சட்டம் நூற்றி இருபத்தி நான்கு ஏவின் படி ஒருவர் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நாணயங்களை வாங்க மறுத்தால் அது குற்றம். அந்த குற்றத்திற்கு மூன்று வருட சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். மேலும் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நாணயத்தை அவமதிக்கும் வகையில் பத்து மற்றும் இருபது ரூபாய் நாணயத்தை வாங்க மறுக்கும் நபர் அல்லது கடையின் மீது புகார் அளித்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.